வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் தட்டு வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், புழுங்கலரிசி மாவு சுடுதண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எள், 4 ஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சு போட்டது, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் பட்டர், அதான் வெண்ணெய், இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இது வந்து பால் கொழுக்கட்டை செய்யறதுக்காக பிசைஞ்ச மாவு, அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணினேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக தட்டி தட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி கைட்டும் ப்ரெஸ் பண்ணி போடலாம். உங்களுக்கு சேஃப் சரியாக வரல அப்படின்னா அந்த வாழை இலையில் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக சேஃப் வந்துடும். செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நிறையா உருட்டி வச்சுக்கோங்க இந்த மாவை. அப்போ தான் ஈஸியாக தட்டி தட்டி போட்டுடலாம். சரிங்களா? ஃபஸ்ட் டைம் ஒரு 2 டைம் எண்ணெய் தொட்டு போட்டேன். அப்புறம் அப்படியே எண்ணெய்லாம் தடவல, அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்து போட்டுட்டேன். இந்த பார்த்தீங்களா சேஃப் எவ்வளோ அழகாக வருதுன்னு. ஒரு வாழை இலையை கிழிச்சிட்டு அதுக்கு மேலே இன்னொரு சின்ன வாழை இலையை கிழிச்சு போட்டு டம்ளர் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த அழகாக வந்துடும். பாரு எப்படி பொஸ்ஸுன்னு வருது பாருங்கள். இப்போ பட்டர் நிறைய சேர்த்ததுனால அப்படி கிறிஸ்பியாக எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப கடுகடுன்னு இல்லை. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.